அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய, இன்னும் ஃபஜ்ருக்கு ஓதினால் லுஹருக்குள் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சலவாத்திற்கு 3 விதமான வஜீஃபாக்கள் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு எந்த வஜீஃபா தேவையோ, எந்த பிரச்சனையில் நீங்கள் இருக்கீங்களோ, எந்த ஹாஜத் உங்களுக்கு நிறைவேறணுமோ அந்த வஜீஃபாவை நீங்கள் எடுத்து நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு சலவாத்தை ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வசதி வாய்ப்புகள் நமக்கு பெருகுமா. இன்னும் கடன் பிரச்சனை, வட்டி கடன், லோன் கடன், இது போல் எந்த வகையான கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் அதை லேசாக்கி தர்றான். ஏன்னா ரிசுக்கில் பரக்கத் வழங்கப்படுது இந்த சலவாத்து ஓதக்கூடிய வீட்டில். இன்னும் இந்த சலவாத்தை ஓதி நம்ம துவாவை கேட்டோம் அப்படின்னா நம்முடைய ஹாஜத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். இந்த சலவாத்தை ஓதணும் அப்படின்னா பிறர்கிட்ட நம்ம எதற்காகவும் போய் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் தாலாவே நேரடியாக நமக்கு உதவிகள் கொடுப்பான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த சலவாத்து என்ன அப்படின்னா அதுதான் சலவாத்துல் இப்ராஹிமியா. இந்த சலவாத்துல் இப்ராஹிமியால 7 சலவாத்து இருக்குது. அதில் ஒரு சலவாத் தான் இந்த சலவாத். அல்லாஹும்ம ஜல் சலவாத்திக்க வ ரஹ்மத்தக வ பரக்காத்திக்க அலா சையிதினா முஹம்மதி வ அலா அலி சையிதினா முஹம்மதின் கமா ஜஅல்தஹா அலா சையிதினா இப்ராஹீம வ அலா அலி சையிதினா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷால்லா எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த சலவாத்திற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இன்றைக்கு நான் 3 விதமான வஜீஃபாக்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சலவாத்தை காலையில் 11 தடவையும் இரவில் 11 தடவையும் ஓதி வந்தால் மனக்கவலைகள் மறையும், மனம் அமைதி பெறும். கவலைக்காக நீங்கள் இதை 11 முறை நீங்கள் ஓதிக்கலாம். அதாவது ஏதாவது நிறைய துக்கத்தில் இருந்தீங்க, நிறைய சோதனையில் வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வஜீஃபாவை நீங்கள் செய்யலாம். இன்னும் தேவைகள் நிறைவேற அதிகம் அதிகம் ஓதி வந்தால் நம்முடைய ஹலாலான தேவைகளை எல்லாத்தையுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். அதிகம் அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிகம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 41 முறை ஓதுங்க, அதுவே போதுமானது. அடுத்தது செல்வம் அதிகரிக்க, கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கு 40 தடவை தினமும் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா வசதி வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு பெருகுது, செல்வம் அதிகரிக்குது. செல்வம் சார்ந்த பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் லேசாக்கிடுறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 3 விதமான வஜீஃபாக்களில் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த எண்ணிக்கையில் நீங்கள் இதை ஓதிட்டு வாங்க. இன்னும் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 40 நாட்கள் 40 முறை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா வட்டி கடன், லோன் கடன், இன்னும் எந்த மாதிரியான கடன்கள் நீங்கள் வாங்கியிருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து இந்த சலவாத் உங்களை மீட்டெடுக்கும். ஏன்னா சலவாத் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு அமலே கிடையாது.
நமக்காக வானவர்கள் துஆ செய்யக்கூடிய ஒரு அமல். இன்னும் இந்த செலவாத்தில் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் நம்ம கேட்குறோம். அதனால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமக்கு கடன் பிரச்சனை எல்லாம் லேசாக்குவான், நம்முடைய ரிஸ்கின் வாசலை திறந்து வைப்பான், இன்னும் நமது தேவைகளும் நமக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த செலவாத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.